ஒருவர் வரலாற்றில் வாழ்ந்து மரித்தார் என்பதற்கு அவருடைய கல்லறை ஒரு முக்கியமான சான்றாக இருக்கின்றது. வேதாகம காலத்தில் வாழ்ந்த நமக்கு தெரிந்த பல பிரபலமான நபர்களை கல்லறையில் அடக்கம் செய்தனர் என்று நாம் பைபிளில் வாசித்திருக்கின்றோம் அல்லவா? இப்படியாக வேதாகமத்தில் வாழ்ந்த பலருடைய கல்லறைகள் இன்றைய காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நபர்கள் அனைவரும் வாழ்ந்தது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக நோவாவின் கல்லறை, சாராளின் கல்லறை, ராகேலின் கல்லறை, யோசேப்பின் கல்லறை, தாவீதின் குடும்பத்தினரின் கல்லறை, நாகும் தீர்க்கதரிசியின் கல்லறை, இயேசு உயிரோடு எழுப்பிய லாசருவின் கல்லறை, பிலிப்புவின் கல்லறை மற்றும் பர்னபாவின் கல்லறை. இவர்களின் கல்லறையெல்லாம் இப்போது எங்கு இருக்கின்றது, எப்படி இருக்கின்றது என்கிற தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக நோவாவின் கல்லறை பற்றி பார்க்கலாம். வேதாகமத்தின் மிக பழமையான நோவாவின் கல்லறை இப்போது எங்கு இருக்கின்றது தெரியுமா? தற்போதைய அசர்பைசான் என்கின்ற நாட்டில் நக்சிவான் என்கின்ற இடத்தில் காணப்படுகின்றது. இது முந்தைய காலத்தில் அர்மீனியாவின் பகுதியாக இருந்தது. நக்சிவான் என்பதற்கு ஜலப்பிரளயத்திற்கு பிறகு நோவா இறங்கிய இடம் என்பதுதான் இந்த பெயருக்கான அர்த்தமாகும். இப்போது நாம் அசர்பைசான் என்கின்ற இந்த நாட்டிற்கு சென்றால் நோவாவின் கல்லறையை பார்க்க முடியும். அடுத்ததாக விலைக்கு வாங்கப்பட்ட கல்லறை பற்றி பார்க்கலாம். நம் அனைவருக்கும் தெரிந்த ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் மரித்தபோது abraham அவளை அடக்கம் பண்ணுவதற்காக மக்பேலா என்கின்ற காஸ்ட்லியான கல்லறையை, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு குகையை மற்றும் அந்த குகை இருந்த அந்த முற்றிலுமான பகுதியையும் கூட ஏத்தின் புத்திரரிடமிருந்து வாங்கியதாக ஆதியாகமம் 23:17 மற்றும் 19 வசனத்தில் பார்க்கின்றோம். விசுவாசத்தின் தகப்பனாகி abraham இந்த சாராளை அடக்கம் செய்ததுதான் வேதாகமத்தில் முதன் முதலாக ஒருவர் அடக்கம் செய்யப்பட்டதை குறித்த செய்தியாக இருக்கின்றது. இந்த இடத்திற்கு விலையாக abraham 400 சேக்கல் நிறை வெள்ளியை நிறுத்து கொடுத்தாராம். அதன் பிறகு ஆபிரகாமின் குடும்பத்தாரை அடக்கம் செய்யும் இடமாக இது மாறியது. abraham, சாராள், ஈசாக்கு, ரெபேக்காள், யாக்கோபு, லேயாள் ஆகியோர் இந்த இடத்தில்தான் அடக்கம் பண்ணப்பட்டிருக்கின்றனர் என்று ஆதியாகமம் 23:19, 25:9, 49:31 மற்றும் 50:13 வசனங்களில் பார்க்கின்றோம். நம் அனைவருக்கும் தெரிந்த யாக்கோபு எகிப்து தேசத்திலே மரித்தாலும் பதப்படுத்தப்பட்ட அவருடைய சரீரம் மீண்டுமாக கானான் தேசத்தில் இருந்த இந்த கல்லறைக்கே கொண்டு வரப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னொரு விஷயம் கூட சொல்கின்றேன். நம் அனைவருக்கும் மூதாதையரான முதல் பெண்ணாகிய ஏவாளும் கூட இந்த பகுதியில்தான் மரித்து அடக்கம் செய்யப்பட்டார் என்றும், ஏவாளின் கல்லறையும் இந்த மக்பேலா குகையில்தான் இருக்கின்றது என்று பாரம்பரியமாக யூதர்கள் சொல்லி வருகின்றனர். ஆனால் இந்த செய்தி உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்ததாக ராகேலின் கல்லறை பற்றி பார்க்கலாம். யாக்கோபின் அன்பு மனைவியாகிய ராகேல் பென்யமினை பெறும்போது பிள்ளை பெற்றின் போது மரித்து போனாள் என்று பார்க்கின்றோம். ராகேல் மரித்து பெத்லகேம் எனும் எப்பிரத்தா ஊருக்கு போகிற வழியிலே அடக்கம் செய்யப்பட்டாள் என்று ஆதியாகமம் 35:19 வசனத்தில் வாசிக்கின்றோம். இப்போது கூட நாம் இஸ்ரேல் தேசத்தில் இருக்கின்ற இந்த பெத்லகேம் பட்டணத்திற்கு சென்றால் ராகேலின் கல்லறையை நாம் பார்க்க முடியும். இது மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக யோசேப்பின் கல்லறை பற்றி பார்க்கலாம். நம் அனைவருக்கும் பிடித்த யோசேப்பு தனது 110வது வயதில் எகிப்து நாட்டில் மரித்தார். அதற்கு முன்பாக அவர் தன் சகோதரரிடம், தேவன் ஒரு நாள் நிச்சயமாக நாம் அனைவரையும் நமது சொந்த தேசத்திற்கே திரும்பி செல்லும்படி வழிநடத்துவார் என்று சொல்லி, அந்த நேரம் வரும்போது, அந்த வேளை வரும்போது தன்னுடைய எலும்புகளை கானான் தேசத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். இப்படியாக யோசேப்பு மரித்த பிறகு சுவந்த வர்க்கமிட்டு ஒரு பெட்டியில் அவரது உடலை வைத்தனர். 400 ஆண்டுகளுக்கு பின்பு தேவன் முன்னறிவித்தது போலவே மக்கள் அனைவரும் எகிப்திலிருந்து விடுதலை செய்யப்பட்ட பின்பு இஸ்ரவேலர்கள் அனைவரும் மோசேயின் தலைமைக்கு கீழாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை நோக்கி பயணமாக சென்றபோது இந்த யோசேப்பின் சரீரத்தையும் எடுத்துக்கொண்டு சென்றனர் என்று பார்க்கின்றோம். 40 ஆண்டு காலமாக வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த அவர்கள் கானானை அடைந்தபோது அவர்கள் சீகேமிலே தங்களது தகப்பனாகிய யாக்கோபு சீகேமின் தகப்பனாகிய எமோரியருடைய புத்திரரின் கையிலே 100 வெள்ளி காசு கொண்ட நிலத்தின் பங்கிலே அடக்கம் செய்தனர். அந்த நிலம் யோசேப்பின் புத்திரருக்கு சொந்தமாக மாறியது என்று யோசுவா 24ஆம் அதிகாரம் 32 வசனத்தில் பார்க்கின்றோம். அடுத்ததாக தாவீதின் குடும்பத்தினரின் கல்லறை பற்றி பார்க்கலாம். The old jerusalem, எருசலேமின் பழைய பகுதி என்று அழைக்கப்படுகின்ற இந்த இடத்தில் இப்போதும் கூட தாவீதின் கல்லறை காணப்படுகின்றது. இது மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கின்றது. தாவீதின் மகனாகிய இந்த சாலமோன் ராஜாவின் கல்லறையும் கூட இதற்கு அருகில்தான் காணப்படுகின்றது. ஆனால் தாவீதின் மகனாகிய அப்சலோமின் கல்லறை எருசலேமில் வேறொரு இடத்தில் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. நாம் இஸ்ரேல் தேசத்திற்கு சென்றால், குறிப்பாக இந்த எருசலேம் பட்டணத்திற்கு சென்றால் இவர்களின் கல்லறைகளை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக நாகும் தீர்க்கதரிசியின் கல்லறை பற்றி பார்க்கலாம். நாகும் தீர்க்கதரிசி நினிவேயின் அழிவை குறித்து தீர்க்க தரிசனத்தை உரைத்தவர். நினிவே நிர்மூலமாக்கப்படும், நினிவே அழிந்து போகும் என்று தீர்க்க தரிசனத்தை நாகும் 1:14 வசனத்தில் கூறியவர். அதுபோக இந்த நினிவே நொறுக்கப்பட்டு அழிக்கப்படும் என்று நாகும் 3:19 வசனத்தில் இவர் முன்னறிவித்ததை பார்க்கின்றோம். முன்னறிவித்தது போலவே இவர் சொல்லிய தீர்க்க தரிசனத்தின்படியே சில ஆண்டு காலங்களுக்கு பின்பு பாபிலோனியரும் சீத்தியரும் மேதியரும் சேர்ந்து அசீரியாவின் தலைநகராகிய இந்த நினிவே பட்டணத்தை 2 ஆண்டுகளுக்கும் மேலாக முற்றுகையிட்டனர். மூன்றாவது ஆண்டு காலத்தில் இந்த பட்டணத்தில் நடுவில் பாய்ந்த கோசேர் ஆற்றில் வெள்ளம் உண்டானது. இதுவும் கூட நாகும் 1:8 வசனத்தில் முன்னறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த வெள்ளத்தின் காரணமாக நினிவே பட்டணத்தின் ஒரு அரணின் ஒரு மிக பெரிய பகுதி விழுந்துவிட்டது. அதன் மூலமாக நினிவே பட்டணத்திற்கு உள்ளே நுழைந்த எதிரிகள் அனைவரும் இந்த நினிவே பட்டணத்தை முற்றிலுமாக பிடித்து மக்களை கொன்று அந்த நினிவே பட்டணத்தையே அழித்து போட்டனர். அதற்கு பிறகு இந்த நினிவே பட்டணம் குடியிருப்பு இல்லாமல் போய்விட்டது. இப்படியாக தீர்க்க தரிசனம் உரைத்த இந்த நாகும் தீர்க்கதரிசியின் கல்லறை இப்போது இருக்கின்ற ஈராக் நாட்டில் அஸ்ஸமான் என்கின்ற இடத்தில் இவரது கல்லறையை நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக இயேசு அற்புதம் செய்த கல்லறை பற்றி பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசுவானவர் மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பிய கல்லறையை இப்போதும் கூட நாம் இஸ்ரேல் தேசத்தில் இருக்கின்ற பெத்தானியா பட்டணத்தில் பார்க்க முடியும். இந்த கல்லறை வெறுமையாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெத்தானியாவிலே லாசரு மரித்து கல்லறையில் வைக்கப்பட்டு 4 நாளுக்கு பிறகுதான் அங்கு சென்று லாசருவை உயிரோடு எழுப்பியதை பார்க்கின்றோம். இப்போதும் கூட இந்த லாசருவின் வெறுமையான கல்லறை பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த லாசரு என்பவர் பிற்காலத்தில் சீப்புரு தீவில் இருக்கின்ற கித்தியம் என்கின்ற பகுதியில் ஊழியம் செய்து லாமாகா என்கின்ற இடத்தில் மரித்தார். இவர் இரண்டாவதாக மரித்த போது இவரது உடல் இந்த லாமாகா என்கின்ற ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. இப்போது நாம் சைப்ரஸ் தீவிற்கு சென்றால் இந்த லாமாகா என்கின்ற இடத்தில் இவரது கல்லறையை பார்க்க முடியும். இந்த கல்லறையின் மீது ஒரு தேவாலயம் மிக பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கின்றது. இப்படியாக லாசரு முதன்முறையாக அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையையும் நாம் பார்க்க முடியும். இரண்டாவதாக அவர் மரித்து அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்ட இரண்டாவது கல்லறையையும் அதன் மீது கட்டப்பட்டிருக்கின்ற தேவாலயத்தையும் நாம் பார்க்க முடியும். அடுத்ததாக பிலிப்பு அடக்கம் செய்யப்பட்ட கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. புதிய ஏற்பாட்டு காலத்து நபராகிய பிலிப்பு மட்டுமல்லாமல் ஆதி காலத்தில் ஊழியம் செய்த கர்த்தருடைய ஊழியர்கள் சிலருடைய கல்லறைகளும் கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பகுதியில் அவர்கள் ஊழியம் செய்தனர் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நம் அனைவருக்கும் தெரிந்த அப்போஸ்தலனாகிய பிலிப்பு ஏராப்பூலி என்கின்ற பட்டணத்தில் ஊழியம் செய்தார். இந்த பட்டணம் கொலோசை பட்டணத்திலிருந்து 16 மைல் தொலைவில் இருந்த ஒரு இடம். அந்த காலகட்டத்தில் இங்கு இருந்த வெதுவெதுப்பான நீர்வீழ்ச்சி சுகமளிக்கின்ற மூலிகைகளின் சாறு கலந்தது என்று அந்த காலத்தில் நம்பப்பட்டதினால் அந்த காலத்திலேயே பயணிகள் அங்கு வந்து கூடியிருக்கின்றனர். இன்று கூட இந்த நீர்வீழ்ச்சி இருக்கின்றது. அந்த காலத்தில் இங்கு இருந்த மக்கள் அனைவரும் ஒரு பெரிய சர்ப்பத்தை ஒரு கடவுளின் அவதாரமாக எண்ணி வழிபட்டு வந்தனர். இதை கண்ட அப்போஸ்தலனாகிய பிலிப்பு தன் கையில் இருந்த சிலுவையை நீட்டி அந்த பாம்பை மறைந்து போகும்படி கட்டளையிட்டாராம். பலிபீடத்தின் அடியிலிருந்து வெளியே வந்த அந்த பாம்பு தனது விஷத்தை கூடியிருந்தவர்களின் மீது கக்கிவிட்டு அந்த பாம்பும் செத்து போனதாம். இந்த பாம்பின் விஷம் பட்ட அநேகர் அன்றைய காலத்தில் இறந்து போனார்கள். அந்த பகுதியை சேர்ந்த ராஜாவின் மகனும் இந்த பாம்பின் விஷத்தினால் மடிந்து போனான்.
அப்போது அப்போஸ்தலனாகிய பிலிப்பு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த ராஜாவின் மகனை மீண்டும் உயிரோடு எழுப்பினார். இதை கண்ட சர்ப்பத்தின் மடாதிபதிகள் பிலிப்புவை பிடித்து அடித்து காயப்படுத்தி துன்புறுத்தி சிலுவையில் கட்டினர். இப்படியாக அப்போஸ்தலனாகிய பிலிப்பு இந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கும் போதே பெரிய பெரிய கற்களை எடுத்து அவர் மீது எறிந்து அவர் துடிக்க துடிக்க அவரை அடித்தே கொன்றனர். அந்த சமயத்திலும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவே வானத்தை ஏறெடுத்து பார்த்து, பிதாவே, இவர்கள் அனைவரையும் நீங்கள் மன்னிக்க வேண்டும் என்று ஜெபத்தோடு பிலிப்பு தனது உயிரை விட்டார். அவர் மரித்த சமயத்தில் அவருக்கு வயது 87 என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக அப்போஸ்தலனாகிய பிலிப்பு ஊழியம் செய்த இந்த ஏரோபோலி என்கின்ற பகுதியில் கட்டப்பட்டிருந்த ஒரு 4ஆம் நூற்றாண்டின் ஆலயத்தின் இடிபாடுகளின் மத்தியில் அவருடைய கல்லறை இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆம், 2011ஆம் ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி இந்த கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அனடோலு என்கின்ற துருக்கிய செய்தி நிறுவனம் அபிஷியலாக அறிவித்தது. இந்த பிலிப்புவின் கல்லறையின் வடிவமைப்பும் அதன் சுவற்றில் பொறிக்கப்பட்டிருந்த எழுத்துக்களும் இது அப்போஸ்தலனாகிய பிலிப்புவின் கல்லறைதான் என்பதை உறுதிப்படுத்துகின்றது. கடைசியாக பர்னபாவின் கல்லறை பற்றி பார்க்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுலோடு சேர்ந்து அவருடைய முதல் மிஷனரி பயணத்தின் உடன் ஊழியராக சென்றவர்தான் இந்த பர்னபா. பிற்காலத்தில் பர்னபா பிரிந்து சென்று சீப்புரு தீவில் வல்லமையாக ஊழியம் செய்தார். சீப்புரு தீவில் இருந்த யூதர்கள் இந்த சபைகளின் வளர்ச்சியைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டனர். ஆகவே இந்த யூதர்கள் அனைவரும் இந்த பர்னபாவை பிடித்து அவரை அடித்து துன்புறுத்தி அவரை கல்லால் எறிந்து துடிதுடிக்க கொன்றனர். பர்னபா இரத்த சாட்சியாக மரித்தார். நம் அனைவருக்கும் தெரிந்த மார்க்கு எவருக்கும் தெரியாமல் இந்த பர்னபாவின் சடலத்தை எடுத்து வந்து சாலமி என்கின்ற பட்டணத்திற்கு வெளியே கற்களினாலான ஒரு கல்லறையில் அவரை அடக்கம் செய்தார். பிற்காலத்தில் அந்த கல்லறையின் அருகே எயில் பர்னபா என்கின்ற மடாலயமும் கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. பர்னபாவின் வாழ்க்கை வரலாறு என்ன, அவர் எப்படி ஊழியம் செய்தார், எப்படி மரித்தார் என்கின்ற வீடியோவும், இயேசு உயிரோடு எழுப்பிய லாசரு பிற்காலத்தில் எங்கு சென்றார், எங்கு ஊழியம் செய்தார், எப்படி மரித்தார் என்கின்ற வரலாற்று தகவல்கள் நிறைந்த வீடியோவும் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்படியாக இந்த கல்லறைகள் கூட ஒருவர் செய்த வல்லமையான ஊழியத்திற்கும் வேதாகமம் நமக்கு கொடுத்திருக்கின்ற விவரங்கள் அனைத்திற்கும் இன்றைய காலத்தில் மிகப்பெரிய சாட்சிகளாக இருக்கின்றன என்பது நமக்கு ஆச்சரியத்தையும் நமது பைபிளின் மீதான நமது நம்பகத்தன்மையையும் நமக்கு அதிகமாக கொடுக்கின்றது அல்லவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.